அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம் நான் உங்கள் கலை சீன அதிபர் சொன்ன தத்துவ கதை ஒன்றை இப்போது நாம் கேட்கலாம் சிறுவயதில் நான் மிகுந்த சுயநலக்காரனாக இருந்தேன் நல்ல பொருள் எனக்கு எது கிடைத்தாலும் அதை நானே வைத்து கொள்வேன் இதன் காரணமாக எல்லோரும் என்னை விட்டு விலக ஆரம்பித்தார்கள் ஒரு கட்டத்தில் எனக்கு நண்பர்களே இல்லாமல் போய்விட்டார்கள் நானோ என் மீது தவறு இருக்கிறது என்று நினைத்துக்கூட பார்க்கவில்லை மாறாக மற்றவர்களைத்தான் நான் குறை சொல்லிக் கொண்டிருந்தேன் அப்போது என் அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்த மூன்று தான் எனக்கு வாழ்க்கையில் உதவியாக இருந்தன ஒரு நாள் என் அப்பா இரண்டு அகலமான பாத்திரங்களில் நூடுல்ஸ் சமைத்து எடுத்து வந்தார் அந்த இரண்டையும் சாப்பாட்டு மேல் வைத்தார் ஒரு பாத்திரத்திலிருந்து நூடுல்ஸின் மேல் மட்டும் ஒரு முட்டை வைக்கப்பட்டிருந்தது இன்னொன்றின் மேல் முட்டை இல்லை அப்பா என்னிடம் கேட்டார் கண்ணு உனக்கு இந்த ரெண்டில் எது வேண்டுமோ நீயே எடுத்துக்கொள் என்றார் அன்றைய காலகட்டத்தில் முட்டை கிடைப்பது எனக்கு அரிதாக இருந்தது புத்தாண்டின் போதோ பண்டிகைகளின் போதோதான் எங்களுக்கு சாப்பிட முட்டை கிடைக்கும் எனவே நான் முட்டை வைத்திருந்த நூடுல்ஸ் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டேன் நானும் அப்பாவும் சாப்பிட ஆரம்பித்தோம் என்னுடைய புத்திசாலித்தனமான முடிவுக்காக நானே என்னை பாராட்டி கொண்டேன் முட்டையை ஒரு வெட்டு வெட்டினேன் என் தந்தை அவருடைய கிண்ணத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தபோது எனக்கு ஆச்சரியம் அவருடைய கிண்ணத்தில் நூடுல்ஸுக்கு அடியே இரண்டு முட்டைகள் அதை பார்த்துவிட்டு நான் வருத்தப்பட்டேன் அவசரப்பட்டு நான் எடுத்த முடிவுக்காக என்னை நானே திட்டிக்கொண்டேன் என் அப்பா மெல்ல சிரித்தபடி என்னிடம் சொன்னார் மகனே நினைவில் வைத்துக்கொள் உன் கண்கள் பார்ப்பது உண்மை இல்லாமல் போகலாம் மற்றவர்களுக்கு கிடைப்பதை நீ அடைய வேண்டும் என நினைத்தால் இழப்பு உனக்குத்தான் என்று கூறினார் அடுத்த நாள் என் அப்பா அதே போல் ரெண்டு பெரிய கிண்ணத்தில் நிறைய நூடுல்ஸ் அமைத்து கொண்டு வந்து சாப்பாட்டு மேஜையில் வைத்தார் முதல் நாள் போலவே ஒரு கிண்ணத்திலிருந்து நூடுல்ஸின் மேல் ஒரு முட்டை வைக்கப்பட்டிருந்தது மற்றொன்றில் இல்லை அப்பா என்னிடம் கேட்டார் மகனே உனக்கு இந்த இரண்டில் எது வேண்டுமோ நீயே தேர்வு செய்து கொள் இந்த முறை நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்தேன் முட்டை இல்லாத கிண்ணத்தை எடுத்துக்கொண்டேன் அன்றைக்கும் எனக்கு ஆச்சரியம் நூடுல்ஸை அள்ளும் குச்சியால் கிண்ணத்துக்குள் அடிவரை துளாவி பார்த்தும் ஒரு முட்டை கூட கிடைக்கவில்லை அப்போது என் அப்பா சிரித்தபடி சொன்னார் மகனே எப்போதும் அனுபவங்களின் அடிப்படையிலேயே ஒன்றை நீ நம்பக்கூடாது ஏனென்றால் சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை ஏமாற்றக்கூடும் தந்திரத்தில் விழ வைக்கும் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள் இதை எந்த பாட புத்தகத்திலிருந்தும் நீ கற்றுக்கொள்ள முடியாது மூன்றாவது நாள் அப்பா மறுபடியும் இரண்டு பெரிய கிண்ணங்களில் நூடுல்ஸை சமைத்து எடுத்து வந்தார் இரண்டையும் மேஜையின் மேல் வைத்தார் வழக்கம் போல ஒரு கிண்ணத்தில் இருந்து நூடுல்ஸில் முட்டை மற்றொன்றில் முட்டை இல்லை அப்பா கேட்டார் என்னிடம் மகனே நீயே உனக்கு வேண்டியதை எடுத்துக்கொள் உனக்கு இதில் எது வேண்டும் என்று யோசித்து எடுத்துக்கொள் என்றார் நான் இந்த முறை அவசரமாக கிண்ணத்தை எடுத்துவிடாமல் பொறுமையாக அப்பாவிடம் சொன்னேன் அப்பா நீங்கள்தான் இந்த குடும்பத்தின் தலைவர் நீங்கள்தான் நம் குடும்பத்துக்காக உழைக்கின்றீர்கள் எனவே முதலில் நீங்கள் உங்களுக்கான கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் மற்றதை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றேன் அப்பா என் கோரிக்கையை நிராகரிக்கவில்லை முட்டை இருந்த நூடுல்ஸ் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டார் நான் எனக்கான நூடுல்ஸை சாப்பிட ஆரம்பித்தேன் நிச்சயமாக இந்த பாத்திரத்தில் முட்டை இருக்காது என்றுதான் நினைத்தேன் அன்றைக்கும் எனக்கு ஆச்சரியம் காத்திருந்தது கிண்ணத்தின் அடியில் இரண்டு முட்டைகள் இருந்தன அப்பா கண்களில் அன்பு கணிய என்னை பார்த்தார் பிறகு புன்முறுவலோடு என்னிடம் சொன்னார் மகனே நினைவில் வைத்துக்கொள் மற்றவர்களுக்கு நீ நல்லது நினைக்கும் போதெல்லாம் உனக்கும் நல்லதே நடக்கும் என்று இரண்டு முறை சொன்னார் மகனே நினைவில் வைத்துக்கொள் மற்றவர்களுக்கு நீ நல்லது நினைக்கும் போதெல்லாம் உனக்கும் நல்லதே நடக்கும் என்று சொன்னார் அப்பா சொன்ன இந்த மூன்று வாசகங்களையும் வாழ்க்கை பாடங்களையும் நான் எப்போதும் நினைவில் வைத்திருக்கின்றேன் அதன்படிதான் நான் செயலாற்றுகின்றேன் உண்மையை சொல்லப்போனால் நான் வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுக்கொண்டே இருக்கிறேன் காரணம் மற்றவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று எப்போதும் நான் நினைத்துக்கொண்டே கொண்டே இருப்பேன் அதனால்தான் என்னுடைய வாழ்க்கையிலும் நல்லதே நடக்கின்றது நாமும் பிறருக்காக மற்றவர்களுக்காக அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்போம் நம்முடைய வாழ்க்கையிலும் நல்லதே நடக்கும் நன்றி மீண்டும் அடுத்த பதிவில்